அடக்கம் அனைத்துமே உனக்குள்ளே, நீ அடக்கமாயிடுவாய் என் மனதுள்ளே. யா அல்லாஹ், என் உரையை தொடக்கையிலும் உன் அருளே, தொடர்கையிலும் உன் நினைவே, வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியில் நடக்கையிலும் உன் நினைவே, வாடி வதங்கி வந்து படுக்கையில் கிடக்கையிலும் உன் நினைவே, என் இறுதி மூச்சை அடக்கையிலும் உன் நினைவே, என் உடலை பிறர் தூக்கி சுமக்கையிலும் உன் நினைவே, பிறர் சூழ அடக்கையிலும் உன் நினைவை தாயா அல்லாஹ். விழுகின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை தருகின்ற உனக்கே எல்லா புகழும். ஒத்தஹையாத் உலகில் உள்ளோர் அனைவருக்கும் என்றாலும் தீனோரை அத்தஹையாத்து விரலாக உயர்த்தி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இலட்சியம் இதயத்தில் மிகைக்க, இறைவன் புகழ் நாவில் ஒலிக்க, இலக்கியமறை இகத்தில் மணக்க, இரட்சகன் நாமம் அகத்துள் சுரக்க, வாழ்வில் வளம் கொளிக்க, சீரிய முறையில் வணிகம் சிறக்க, கூரிய மதிக்கோ இலயத்தில் மிகைக்க, வரலாறு மலர்கள் விரிக்க, வாழ்வு பிரச்சனைக்கு வழி வகுத்தார்களே வள்ளல் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழ்ந்து, சீரழிந்த பால்மணலை செப்பனிட்டு செங்குருதி நீப்பாக்கி செம்மையாக்கி, வீரர்களின் எலும்புகளை நாட்டி வைத்து விசை மிகுந்த நரம்புகளால் வேலி கட்டி, ஈரமுள்ள தசைக்கோலே எருவாய் கொட்டி, இன்னுயிரா மூச்சு தன்னை தெண்டலாக்கி, இந்த இஸ்லாமிய பெயர் செழிக்க துணிந்து நின்ற சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், ஒளியுல்லாக்கள், உலமாக்கள் அனைவரையும் போற்றி எனதுரையை துவக்குகிறேன். இறைவனின் பெருங்கருணையினால் நாமெல்லாம் அஜ்மீர் நாயகத்தினுடைய அவையிலே அமர்ந்திருக்கின்றோம். ஏறக்குறைய 114 ஆண்டுகள் இந்த விழா நடந்து கொண்டிருப்பதாக நாம் நோட்டீஸிலே பார்த்தோம். பஷீர் ஹசரத் அவர்களும் பல ஆண்டுகளாக இதை நடத்தி வருகின்றார்கள். அடியனும் சில ஆண்டுகளாக இதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். ஏனென்றால் ஒளியுல்லாக்கள் என்றால் சாதாரணமானவர்கள் அல்ல. அஜ்மீர் நாயகம் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் என்றால் கௌசுல் ஆலம், ரிஃபாய் நாயகம் இவர்களுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். கௌசுல் ஆலம் ஹிஜ்ரி 470 பிறந்திருக்கின்றார்கள். அதாவது அஹமதுல் கபீர் ரிஃபாயி ஹிஜ்ரி 500இலும் அஜ்மீர் நாயகம் 530இலும் பிறந்திருக்கின்றார்கள். கௌசுல் ஆலத்துக்கும் அதாவது அஹமது கபீர் ரிஃபாய்க்கும் 30 வருஷம் வித்தியாசம். அதே போல் கௌசுல் ஆலத்திற்கும் அஜ்மீர் நாயகத்துக்கும் 60 வயசுகள் வித்தியாசம். இந்த மூவரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஏனென்றால் அஜ்மீர் நாயகம் எப்படிப்பட்டவர்கள் மூவரும் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தடவை அஹமதுல் கபீர் ரிஃபாயி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவுக்கு வந்தார்கள். வந்து ஃபி ஹாலத்தில் பாதி ரூஹி குந்தி உருசுலுஹா துகப்பிலுல் அர்ல ஒய்ய நாயிபதி வஹாதிஹி தௌலத்துல் அஸ்பாய் கத் ஹலரத் ஃபம்துது யமீனக கை துஹலாஃபியா ஷஃபதி என்று பாடுகின்றார்கள். நான் தூரமான இடத்தில் இருக்கும்போது என்னுடைய ஆத்மாவை உங்களின் பக்கம் அனுப்பி கொண்டே இருந்தேன். இப்பொழுது இந்த பூத உடையே வந்திருக்கின்றது. யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய கையை தூக்குங்கள், அதிலே முத்தமிட்டு இந்த உதடுகள் இன்பத்தை பெற வேண்டும் என்று அங்கே கண்ணீர் மல்க பாடுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவிலிருந்து அவருடைய கை உயர்கின்றது, அதை முத்தி மகிழ்கின்றார்கள். இந்த சபையிலே கௌசுல் ஆலமும் அஹமதுல் கபீர் ரிஃபாயி அதாவது ஹாஜா மொயின் ஜிஸ்தி அவர்களும் இருந்ததாக நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஏனென்றால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்கள் உயிருடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நல்லோர்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே இறையச்சம் உடையவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள், அவர்கள் உயிருடன் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் ஒரு தடவை அதாவது அவுரங்கசீபுடைய ஆட்சி காலம், அந்த ஆட்சி காலத்திலே சில அறிஞர்கள் வருகின்றார்கள். வந்த ஒரு பராதையை சொல்கின்றார்கள். ஏனென்றால் அஜ்மீர் நாயகத்தினுடைய ரவுதாவிலே பல அனாச்சாரங்கள் நடக்கின்றன. நீங்கள் சரியத்திலே அதாவது ஊக்கம் உடையவர்கள், அதாவது சரியத்தின்படி நடப்பவர்கள், அதை என்ன என்று கவனிங்கள் என்று சொன்னவுடன் அந்த அவுரங்கசீப் அரசர் அங்கே போகின்றார்கள். போய் பார்க்கின்றார்கள். பார்த்தால் அங்கு பூக்கள் கொட்டப்பட்டு பலர்கள் அந்த அஜ்மீர் நாயகத்தின் மீது பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து ரசித்துவிட்டு அவருடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு கேட்கின்றார்கள், என்ன இங்கே நடக்கின்றது, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்கும்போது, இவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செய்தான் அவர்கள் இறந்து விட்டாலும் உயிருடன் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அந்த நிர்வாகிகள் சொல்லுகின்றார்கள். உடனே அவுரங்கசீப் கேட்கின்றார்கள், உயிருடன் இருந்தால் அவர்களுக்கு நாம் சலாம் சொன்னால் பதில் வரும் அல்லவா என்று கேட்கின்றார்கள். நிச்சயமாக பதில் வரலாம் என்று சொல்கின்றார்கள். உடனே இவர்கள் சலாம் சொல், 3 முறை நான் சலாம் சொல்லுவேன், அந்த சலாத்திற்கு அவர்களிடத்திலிருந்து பதில் வர வேண்டும். பதில் வரவில்லை என்றால் ஏனைய கபர்களைப் போல இதையும் வைத்து நீங்கள் கொண்டாடுங்கள் என்று சொல்லிவிட்டு நான் சென்று விடுவேன் என்று சொல்கின்றார்கள். முதலில் சலாம் சொல்கின்றார்கள், அப்பொழுது பதில் வரவில்லை. ரெண்டாவதும் சலாம் சொல்கின்றார்கள், அப்பொழுதும் பதில் வரவில்லை. மூன்றாவது சலாம் சொல்கின்றார்கள். மூன்றாவது சலாம் கேட்டவுடன் அங்கிருந்து கபரிலிருந்து பதில் வருகின்ற வாலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து என்று அதை கேட்டவுடன் இந்த அவுரங்கசீப் அந்த தர்காவுக்கு ஒரு புனிதமான விளக்கை அன்பளிப்பு செய்துவிட்டு அவர்கள் சென்றார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறந்தவர்கள் இறந்து விட்டார்கள் என்றாலும் அவர்கள் உயிருடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் எதை சொல்கின்றோமோ அதை கேட்கின்றார்கள், கேட்டு பதில் வருகின்றது. ஏனென்றால் நாம் இது போன்ற விழாக்களிலே கலந்து கொள்வதன் நோக்கம் அந்த வலியுல்லாக்களை நாம் நேசம் கொள்வதன் காரணமாக அந்த வலியுல்லாக்கள் எதை பெற்றிருந்தார்களோ அந்த மகத்துவத்தை நாமும் பெற வேண்டும், அவர்களுடைய சிறப்பு நமக்கு கிடைக்க வேண்டும், அவர்களின் காரணமாக அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இது போன்ற விழாக்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி அவர்கள் ஒரு தடவை கௌசல் ஆலத்தை பார்க்க வருகின்றார்கள். பார்க்க வரும்போது கௌசல் ஆலம் இவர்களுடைய மூத்த வயதுக்காரர்கள் இருந்தாலும் அஜ்மீர் நாயகத்தை கௌசல் ஆலம் அவர்கள் அவையிலே பேச வைத்து சிறப்பிக்கின்றார்கள். பேசும்போது இவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். பேசிக்கொண்டிருந்தவுடன் கௌசல் ஆலம் தன்னுடைய கையில் இருந்த அசாவால் பூமியை குத்தி அப்படியே பிடித்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் பேசி முடிந்தவுடன் அந்த சீடர்கள்லாம் கேட்கின்றார்கள், இவ்வளோ நேரம் நீங்கள் அந்த அசாவை பூமியில் குத்தி அதை பிடித்து கொண்டிருந்தீர்களே, என்ன காரணம் என்று கேட்கும்போது கௌசல் ஆலம் சொல்கின்றார்கள், அஜ்மீர் நாயகத்தினுடைய பயானின் காரணமாக பூமியை நடுங்கி பூமி வெடித்து விடும் போல் எனக்கு தோன்றியது. உடனே நான் என்னுடைய அசாவால் இந்த பூமியை பிடித்து கொண்டிருந்தேன். அவர்கள் பயான் முடிந்தவுடன் தான் நான் இந்த பூமியை விட்டேன் என்று சொல்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பயான் காரணமாக பூமியை நடுங்கிக் கொண்டிருந்தது. நடுங்கக்கூடிய பூமியை பிடிக்கக்கூடிய ஆற்றலை கௌசல் ஆலம் பெற்றிருந்தார்கள் என்றால் வலிமார்களெல்லாம் இது போன்ற தனி சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்த வலியுல்லாக்களை நாம் நேசிப்பதன் காரணமாக, அவர்களுடைய சிறப்பு நமக்கு கிடைப்பதன் காரணமாக, அவருடைய துவாவை பெறுவதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளை விட்டு நாம் இங்குவோம். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய குர்ஆன் ஷரீஃபிலே அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், வலியுல்லாக்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்று சொல்வான். ஆனால் நமக்கு எண்ணற்ற பயம், எண்ணற்ற கவலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வைத்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த பயத்திலும் கவலையிலும் நாம் தடுமாறிக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நாம் ஒளியுல்லாக்களை நேசம் கொள்வதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய பயத்தையும் நீக்கி, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கவலையும் நீக்கி நாம் சுகம் பெற வேண்டும் என்றால் அந்த ஒளியுல்லாக்களுடைய நேசம் நமக்கு பெற வேண்டும். ஏனென்றால் ஒளியுல்லாக்கள் எல்லாம் இறை நேசத்தை பெற்றவர்கள். வலிமார்களை பற்றி எத்தனையோ பேர்கள் வக்கனை பேசுவார்கள். அவர்களெல்லாம் வலியுல்லாக்களுடைய சிறப்பை புரியாதவர்கள். ஏனென்றால் வலியுல்லாக்களுடைய சிறப்பை யார் புரிகின்றார்களோ அவர்களுக்குத்தான் அவர்களை பற்றி தெரியும். ஏனென்றால் இந்த பஷீர் ஹஸ்ரத் அவர்கள் பல்லாண்டுகளாக இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் இந்த சிறப்பை புரிந்திருக்கின்றார்கள். அவருடைய நேசத்தை தன்னுடைய மனதிலே ஆழமாக பதித்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக இந்த விழா தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இனியும் கியாம நாள் பரியந்தம் இது நடக்கும். இந்த விழாவிலே கலந்து கொள்ளும் காரணமாக அந்த வலிமார்கள் எல்லாம் எந்த சிறப்பினை பெற்றார்களோ இந்த சிறப்பை நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் பெற்று இறைவனுடைய அருளையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெற்றுக்கொண்டார்களே. அத்தகைய நல்ல மக்களுடைய குழுவில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்து வைப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.